ஐயா, உயர் ஐயா அதிகாரி அவர்களே, எங்க ஊர்ல ரேன்ஸ் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. தண்ணி வந்து புழுவெல்லாம் ஏறுது. எங்களால் தாமரிக்க முடியல. ஊர் கிராமத்துல வந்து சரியா பராமரிப்பு இல்லையா.
சுண்டைக்காயிலே இருக்கு. பழகிகளை என்ற போய் அது மாதிரி புதரில் வந்து பழகிலாம் இருக்கும்.
மகளிர் சுகாதார வலயத்துக்கு மின்வசதி. இது வந்து மகளிர் சுகாதார நிலையம் என்னங்க? சுகாதார வளாகம், டாய்லெட்டு, கழிப்பிடம்.
பாத்ரூம், டாய்லெட். ஆமாம், கழிப்பறை. தாண்டி வேணால் போகலாம்.
இல்லை, வேண்டியதில்லை, விட்டுருங்க. வேணாம் வேணாண்ணே, விட்டுருங்க. எப்பா சரி, நம்ம அதை ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் போய் பேசுவோம்.
அதுக்கு பிறகு அல்லவே கிடையாது. பொம்பளை விட்டு வெறும் மேல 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 பேப்பரை மட்டும் எடுத்து போட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க.
சரிங்கய்யா, இங்கே இந்த மண்ணு குமிச்சு போட்டிருக்கீங்களே, இது என்னதுங்கய்யா?
இது வந்து ரேன்ஸ் மண். நான் 2-3 மாதத்துக்கு முன்னாடி அள்ளி போட்டேன்.
சரிங்க.
உப்புக்கோட்டை பஞ்சாயத்தில் வந்து யாருமே அந்த அள்ளி போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரிங்க.
அவங்க தூர் வாடுறதும் கிடையாது.
சரிங்க.
இப்போ அள்ளி போட்டு ஒரு 3-4 வருஷம் ஆகுது. இப்போ வந்து தூர் அடிக்க மாட்டேங்கிறாங்க. இது நம்ம சொன்னோம்னா அதிகாரி நான் யாரும் கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க, வர மாட்டேங்கிறாங்க. இது என்னங்கிறது நீங்கள் கேட்டு கொடுக்கணும்.
கொத்தி எடுங்க. பூரா உடஞ்சி வச்சு அதுதான் இதை சரி பண்ணுறதுக்கு ஐஏஎஸ்லேருந்து எடுத்து கொடுக்கணுன்னாங்க. ஐஏஎஸ்லேருந்து எனக்கு எடுத்து கொடுக்குறது அது வந்து இருக்கிற மண்ணாக.